இன்னைக்கு உங்க எல்லோருக்கும் வலிப்பு நோயை பற்றி ஒரு சில கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறேன். வலிப்பு நோய் என்பது மிகவும் காமனான நோய். ஆனால் அதுக்கு சின்ன தவறான கருத்துக்கள் இருக்குங்க. அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு அப்படின்லாம் இல்லை, தாராளமாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அவங்க நார்மலாக எப்பயும் போல் எல்லாரும் மாதிரி லைஃப் லீட் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு லேடிஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிக்கலாம், ப்ரெக்னென்ட் ஆகலாம், குழந்தை பெற்றுக்கலாம், குழந்தைக்கெல்லாம் வர வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொரு முக்கியமான கருத்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அந்த வலிப்பு நோய் வரும்போது என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியணும். முக்கியமாக என்னன்னா, நினைவில்லாத போது தயவு செய்து வாயில தண்ணியோ அல்லது முகத்துல தண்ணி தெளிக்கிறது அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணக்கூடாது. அந்த பேஷண்ட்டை நம்ம கீழேயோ அல்லது பெட்டில் படுக்க வச்சு ஒரு சைடு சாய்ச்சி வச்சு, கையும் காலும் ஒன்றும் பிடிக்க வேண்டாம், ஒரு சைடு சாய்ச்சி வச்சு படுக்க வச்சாலே போதும். ஐடியா என்னன்னா, அந்த நுரையெல்லாம் இருக்கிறது வந்து வெளியில வந்துடும். அதான் ஐடியா. தயவுசெய்து கையில சாவியோ வாயில தண்ணி இதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அப்புறம் கையும் காலும் பிடிக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு சைடு வச்சுட்டு அவங்க ஏதாவது ட்ரெஸ் டைட்டாக போட்டுன்னு அதை மட்டும் லூஸ் ஆகி பண்ண பண்ணா போதும், வேற எதுவுமே பண்ண வேண்டாம். ஒன்ஸ் இது சரியான பிறகு மருத்துவமனை ஆலோசனை போயிட்டு வைத்தியம் பண்ணா சரியாயிடும். இதுதான் வலிப்பு நோயோட ஃபர்ஸ்ட்.